vanakkamda mapla, தேனியிலேருந்து. இந்த புள்ள ஊசி பாசி விற்றுக்கிட்டு இருந்த புள்ள உடனே கண்ணு நல்லா இருக்கு, வாய் நல்லா இருக்குன்ட்டு இந்த கேரளாக்காரங்க டைமண்ட் நெக்லஸ் கொடுத்துருக்காங்கய்யா. டைமண்டு நெக்லஸ்ஸு. ஏடா லோலாய் பயலுகளா, அவன் அவன் சாப்பாடு கஞ்சி இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கு எதுவும் உதவி பண்ணாதீங்க. தாய் இல்லாத குழந்தைங்க, தந்தை இல்லாத குழந்தைகளுக்கும் உதவி பண்ணிடாதீங்க. படிப்பு செலவுக்கு உதவி பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு பிள்ளை ஃபேமஸ் ஆன உடனே அந்த பிள்ளைக்கு வைரல் நெக்லஸ் கொடுக்குறீங்க இல்லைங்களே, உங்களுக்குலாம் அறிவுங்கிறதே இல்லையாடா? இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு மக்களே. ஏடா ஒரு ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பேக்கு, கேரளாவிலே நிறையா பிள்ளைங்க இருக்குது, நிறையா ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலில் போய் பண்ணுங்க. ஆ என்னங்கடா அவன் பாவம் தாய் இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நான் கேரளாக்குள்ளே போனையா, ஒரு கேரளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அலையிறாங்க. ஏதோ ஒரு பச்சை புள்ள போய் ஏலக்காய் தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, மிளகு தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு பச்சை புள்ள. என்னம்மான்னு கேட்டதுக்கு படிப்பு செலவு கூட காசு இல்லைன்னு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அழகான பிள்ளைய பார்த்துட்டாங்கன்னா உடனே சொத்து பத்தை எழுதி கொடுத்துருவாங்க வீட்டுக்கு. நீங்களாம் திருந்துங்கடா, நம்மளாம் இந்தியாவில் இருக்கோம்டா, இறக்கம் உள்ள நாடுடா நம்ம இந்தியா. ஏன்டா இப்படி இருக்கீங்க, மனுஷங்களாடா நீங்களாம்? உடனே ஃபேமஸ் ஆனவுடனே தூக்கி எறிஞ்சிடுறது பணத்தை பூரா. அந்த பிள்ளைய கூப்பிட்டு அந்த பிள்ளைய வந்து நீ நல்லா அழகாக இருக்க, நீ ரொம்ப என்னங்கடா இல்லை என்னங்கடா என்னங்கடா நாகரிகம் தெரியாமல் இருக்கு, க சிரிக்க போகிறேன். வெள்ளை நான் வெள்ளைக்காரன்டே இருந்திருக்கலாம் அந்த நாடு. எல்லாரும் படிச்சிருப்பாங்க, எல்லாரும் நல்லா வேலைக்கு போயிருப்பியா, சொந்த வீடு வச்சிருப்பியா, அவன்கிட்டே கூட இருந்திருக்கலாம். இவங்க தொந்தரவுல இருக்க முடியல மக்களை. போடா உக்காளி அடியாய், நானும் அழகா இருக்கேன், எனக்கு வேணும்னா ஏதாச்சும் ஒரு பத்து பவுன் செயினை போட்டு விடு, சித்திரவதை.